எக்கா, ரெண்டு நாளா சிறகடிக்க ஆசை நாடகம் பார்க்கல பத்தடுங்க, மனசெல்லாம் வலிக்கு.
ஏம் டி?
அதுல வர மருமவ எவ்வளவு நல்லவா தெரியுமா? ஆனா அந்த மாமியாக்காரி படாத பாடுபடுத்துவா. அத பார்க்கச்சலாம் நம்ம அந்த மருமவளா இருக்க கூடாதா, அம்மிக்கல்ல போட்டு மாமியார் மண்டைய கொல்ல கூடாதான்னு இருக்கும்.
ஏ பேதி எடுப்பா, ஏட்டி எவ மண்டையை கொல்ல போறிய?
ஆச்சி சீரியலு.
ஏ அம்மா பேதியில போவ, சீரியலையா இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கியே? சீரியலை பார்த்து பார்த்து பல குடும்பங்கள் நாசமா போகுது.
ஏட்டிவளா, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வச்சிருக்கு, வாரியெல்லாம் சாப்பிடுவோம்.
ஏ அப்பா, எல்ச்சக்க மூஞ்சில இன்னைக்கு தான் பல்லு தெரியுது.
ஆமா,
ரெண்டு நாளா கப்பல் முழுகி போன மாதிரில கிடந்தியே.
என்னட்டி செய்யறது, நமக்கு அப்படி ஒரு கவலை.
கவலை எல்லாம் கடலை சாப்பிடுற மாதிரிக்க சாப்பிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏட்டிவளா வள வளன்னு பேசிட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்கட்டி.
போங்க ஆச்சி, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ஏட்டி கை வேலை பார்க்குதா இல்லையா? ஆமா, ரெண்டு பேரும் வாய் நல்ல வேலை பார்க்குது. சீக்கிரமா சாப்பிட்டு எந்திரிங்க. அவ்வளவு பொருளையும் அள்ளணும், பிறகு பெயிண்ட் அடிக்கணும், நிறைய வேலை கிடக்கு. ஆமா
ஆச்சி, அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை.
என்னட்டி சொல்லுதா?
ஆமா, பொங்கலுக்கெல்லாம் நாங்க தானே பெயிண்ட் அடிப்போம் எங்க வீட்டை. தந்து பாருங்க எப்படி அடிக்கணும் மட்டும் பாருங்களா.
ஆ அப்பனா சரிடி, கீழே உள்ளதெல்லாம் நாங்கள் அடிச்சுக்கிட்டோம். மேலே இருக்கு பத்தியா ஸ்டீலிங்கு, அங்கெல்லாம் நீ அடிச்சு விட்டுருதி.
சீலிங்களையா?
ஏட்டி இழிச்சவளே, ஏட்டி வண்டிக்கெல்லாம் சொல்லிட்டியா இல்லைன்னா நான் சொல்லட்டா?
இல்லாச்சி, பொருளெல்லாம் எடுத்து வெளியே வச்சதுக்கப்புறம் சொல்லலான்ட்டு இருக்கேன்.
ஏட்டிக்கு இருக்கு அவ்வளவு பொருளும் பிறகு தெருவுலையே கிடக்கும். வரவா வரவெல்லாம் பார்த்துட்டு போட்டுண்டு வண்டி வர வந்துன்னா அப்படியே கையோட ஏற்றி விட்டுறலாம்ல.
ஆமாம் ஆச்சி, ஆனால் வெயிட் பண்ணுறதுக்கு வெயிட்டிங் சார்ஜ் போடுவாங்கல்ல, கையில் காசு இல்லை.
ஏட்டி இந்த பெயிண்ட் அடிக்கிறது, ரெண்டு நாளுக்கு சாப்பாடு செலவு, பிறகு இந்த வண்டி செலவு, பிறகு என்னென்ன செலவுலாம் இருக்கோ அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆமாம், நான் எதுக்கு இருக்கேன்? நீ வண்டி தெரிஞ்ச வண்டி எதுவும் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி வர சொல்லு. ஆமாம், எல்லாம் கையோட ஏற்றி விட்டுறலாம்.
ஐயா ஆச்சி, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? ஏற்கனவே நான் உங்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறேன், இதில் இதுவரையா?
ஏ அம்மா, அப்படியே என் மண்டையில ஏற்றி வைக்கிற மாதிரி அவ்வளவு பொருளும் என் மண்டையில தானே தாங்கிட்டு இருக்கு. போட்டி போக தவளை, லாரி தானே ஜமக்குது, இதில் என்ன கஷ்டம்? நீ வர சொல்லு தெரிஞ்ச வண்டியை.
ஆ சரிங்க ஆச்சி.
ஏ என்ன எல்லாருக்கும் சாப்பிடணும்னு ஐடியா இருக்கா இல்லையா? அங்கே தட்டில் போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? கருவாட்டு குழம்பு ஆறிட்டுனா நல்லா இருக்காது, சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அந்த வாரம் டீ.
தங்கா ரசதி வாங்கம்மா, வந்து சாப்பிட்டு வந்து உட்காருங்க.
அந்த வாரங்கே.
ஆச்சி நீங்களும் அப்படி கையோட வந்து சாப்பிட்ருங்க, எல்லாரும் அப்படி வட்டமாக உட்காந்து சாப்பிட்ருவோம். ஆமாட்டி, நல்ல உருண்டை சோறு. ஆமாம், இன்னைக்கு நான் எல்லாருக்கும் மொத்தமாக போட்டு பனைஞ்சி எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு உருண்டை தாரேன். உருண்டை சோறு சாப்பிடுவோம் இன்னைக்கு என்ன? ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி வாங்க ஆச்சி, எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஏட்டி என்ன எல்லாத்தையும் ஒரே இலையில கொட்டிட்டா?
ஆமாக்கா, ஏதோ உருண்டை சோறாம அதான் அங்கே பேசுனது இங்கே வர கேட்டுச்சே. அது எதுக்கு இலையெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, அதான் எல்லாரும் ஒரே இலையில சாப்பிட்றலான்னு மொத்தமாக இதுலேயே போட்டேன்.
சரி டீ, கருவாட்டு குழம்புலாம் போட்டுச்சுன்னு அது எங்க?
ஏக்கா, கருவாட்டு குழம்பு கூட எப்போ வேணாலும் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த கடையில் வாங்கின குஸ்கா அவ்வளவுதான், ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும். மொதல் இதை சாப்பிட்டு முடிப்பாக்கா, அது வேணால் மதியத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
அதுவும் சரிதான். சரி அப்போ முதல்ல இந்த சாப்பாடை காலி பண்ணிக்கிடுவோம்.
ஆமாம், அப்படியே எல்லாரும் இந்த இலையை சுற்றி உட்காந்தியேனா உருண்டை சோறு சாப்பிட்றலாம்.
வாங்க ஆச்சி, அப்படி எல்லாரும் இந்த இலையை சுத்தி உட்காந்தியேனா நம்ம எல்லாரும் வட்டமா உட்காந்து சாப்பிட்டுலாம் தொடுங்க.
ஆமாம் ஆமாம் ஏக்கா, எல்லாரும் வந்து உட்காருங்க.
ஏட்டி இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது, பாடட்டா? பாடுங்க ஆச்சி, நீங்க பாடி எவ்வளவு நாள் ஆகுது? அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவில் தினம் தினம் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். காற்று கூட எங்களுடன் இரவினில் தூங்க இடம் கேட்கும், மழை துளி கூட என் தாயின் மடியினில் தவள தினம் ஏங்கும். நத்தை கூட்டின் நீர் போதும் எங்களின் தாகம் தீர்த்து கொள்வோம். கத்தும் கடலும் கை கட்ட கவிதைகள் போல வாழ்ந்து வந்தோம்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அன்னை ஊட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மருந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணிலும் வலி கண்டோம்.
ஸ்மெயிலி அக்கா, எதுக்கு அழுதிய? ஏட்டி இழிச்சவளே, ஏட்டி எதுக்கிட்டி அழுதா?
இல்லாச்சி, பழசெல்லாம் நினச்சி பார்த்தேன், அழுகையாக வருது. நம்ம எவ்வளவோ சந்தோஷமாக அந்த ஹோட்டலில் சோறு பொங்கி சாப்பிட்ருப்போம். எல்லா இடத்துக்கும் நான் உங்கள் கூட வந்திருக்கேன். இனிமேல் அங்கே போய் தனியாக ஒரு இடத்துல யார் யாருன்னே தெரியாத இடத்துல போய் இருக்கணும்னு நினச்சா அழுகழுகையாக வருது.
ஏக்கா நீங்க எதுவும் கவலைப்படாதீ அக்கா, ஞாயிற்றுக்கிழமை ஆனா உங்களை பார்க்க நாங்க எல்லாரும் வந்துருவோக்கா.
ஏ ஸ்மெயிலி அக்கா, அழாதிய, இப்போதானே சிரிச்ச மூஞ்சோட இருந்திய, எதுக்கு கவலைப்படுதிய? ஒரு மாசம்தான், கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் வீடு கட்டி பால் காய்ச்சதுக்கப்புறம் நீங்கள் இதே ஊருக்கு தானே திரும்பி வர போறியே.
இல்லட்டி, ஒரு மாதம்னாலும் அது ஒரு வருஷ கணக்குல போவோம்.
ஏட்டி இழிச்சவளே, ஏட்டி நீ அழுவாத, முத அழுவாத நிப்பாட்டு. ஏட்டி நான் பாட்டு படிச்சதுக்கு அழுதா? ஏட்டி நான் இனிமே பாட்டு படிக்க மாட்டேன். ஏட்டி அழுவே நிப்பாட்டுட்டி.
ஐயோ ஆச்சி, அதுக்கெல்லாம் இல்லை ஆச்சி, பழசெல்லாம் நினச்சி பார்க்க அழுக வந்துருச்சு.
ஏட்டி ஏட்டி நான் சொல்லுதம்ல, நீ முத அழுகே நிப்பாட்டு. ஏட்டி நீ வேணா பாரு, நாளைக்கு இதே நேரத்துக்கு நீ நல்லா சிரிச்ச மூஞ்சியோட சந்தோஷமா எங்க கூட இருக்கியே இல்லையான்னு மட்டும் பாரு. ஆமாக்கா, எதையும் நினைச்சு வருத்த விடாதீக்கா, நாங்க எப்பயும் உங்க கூட தான் இருக்கோம்.
சரி மல்லிக்குட்டி.
வாங்கம்மா, எல்லாரும் எப்போ வந்தியே?
நாங்க காலையிலேயே வந்துட்டோம்னே, நீங்க எங்க போனீங்க?
இல்லம்மா, அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலான்னு போனேன்.
அப்படியா, சரிங்கண்ணே.
எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? இழிச்சு ஏதாவது காப்பி டீ ஏதாவது போட்டு தந்தாளா?
அதெல்லாம் சாப்பிட்டோம்னே, உங்களுக்கும் வச்சிருக்கோம், போய் சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
ஓ
என்னக்க சாப்பாடு? நல்ல சாப்பாடு.
ஏட்டி நெட்டுஸ்ட்ட கேட்டு இந்த குஸ்கா எந்த கடையில் வாங்கினான்னு விசாரிச்சு வச்சுக்கிடணும்.
ஏங்க?
ஏ அம்மா, கறி போடாமலே என்னோ ருசியாக இருக்குன்னு அம்புட்டு ருசி. வேணா என் கையை மோந்து பாரா, மோந்து பாருட்டி.
வாயில வருது. ஆமா, கையாலேயே முத சாப்பிடல, ஆச்சி தான் எல்லாருக்கும் ஊட்டி விட்டாவோ. இதுல கைய மோந்துவாரு காலை மோந்துவாருன்னு. ஏக்க இளிச்சக்க எப்படி அழுதாவோ, நம்மளெல்லாம் விட்டுட்டு போறோம், வீடை காலி பண்ணுதோம்னு.
ஆமாம், அதுக்கு இப்போ என்ன டீ?
கையை முத இறங்குங்கக்க, டிராஃபிக் போலீஸ் மாதிரி நீட்டிட்டே நிக்கிய.
ஆ இப்போ சொல்லு டீ.
இளிச்சக்கா வீட்டுக்காரர் இப்பதான் வந்தாவளா? அந்த அண்ணன் நல்லா தானக்கா இருக்காவோ, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காவோ. வீடு காலி பண்ற மாதிரி எந்த சோகமும் இருந்த மாதிரி தெரியலையே.
ஏட்டி லூசு, ஏன்ட கேட்ட மாதிரி இழிச்ச கட்ட போய் கேட்டுறாதே.
ஏங்க?
ஏட்டி பொம்பளைகளுக்கு எப்போ இலகுன்னு மனசுட்டி, உடனே கண்ணீர் வந்துடும். ஆம்பளை ஆளுக்கள் அப்படி கிடையாது. என்னதான் கஷ்டம் சோகம்னு இருந்தாலும் அவிய மனசுக்கு பின்னாடி ஒளிச்சு தான் வச்சிருப்பாவோ. நாலு பேர் முன்னாடி அதை காட்ட மாட்டாவோட்டி. எப்பயும் சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாவோ.
அப்படியா?
ஆமாம், ஏன்ட்ட கேட்ட மாதிரி வேற யார்ட்டையும் போய் கேட்டுறாத, அவியலை கஷ்டப்படுத்திட்டு இருக்காதே.
சரிக்க, வாங்க, தின்ன சோத்துக்கு கொஞ்சமாவது வேலையை செய்வோம். இந்த டிவியை ஒரு கை பிடிங்கக்க.
ஏட்டி பார்த்து மெல்ல மெல்ல தூக்குன்னு.
ஆ சரிக்க.